இந்த அரவை மிஷினில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கல்நார். இது வந்து நம்ம பஸ்பம் செய்கிறதுக்காண்டி அரைச்சிக்கிட்டு இருக்கோம். பொது இங்கிலீஷில் வந்து இது ஆஸ்பட்டாஸ்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து வெள்ளை கல்நார் இருக்குது, பச்சை கல்நார் இருக்குது. பச்சை கல்நார் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து வெள்ளை கல்நார் தான். அது கல்நாருக்கு சுத்தின்னு பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு வந்து மாட்டு கோமியம், அதாவது மாட்டோட யூரின்ல வந்து ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கிறது தான் கல்நாருக்கு வந்து சுத்தி. சுத்தி செய்த பிறகு ஆடு தீண்டா பாலை சாறு விட்டு விடாமல் ஒரு எட்டு மணி நேரம் அரைச்சு ஒரு ஐநூறு எருல புடம் போட்டு எடுத்துக்கிட்டோம்னா மிகவும் அற்புதமான முறையில் இந்த கல்நார் பஸ்பம் ரெடி ஆயிரும். இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு மில்லிகிராம் வரை நம்ம இந்த கல்நார் பஸ்பத்தை உள்ளுக்கு கொடுக்கலாம். இந்த கல்நார் பஸ்பத்து மூலியமா ஏற்படக்கூடிய பயன்கள்னு பார்த்தோம்னா சிறுநீர் பெருக்கி செய்கை இதுக்கு இயல்பாகவே உண்டு. பல்ல வரக்கூடிய நோய்களையும் போக்கும். நீர்க்குறியில வரக்கூடிய எரிச்சல் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இது கம்ப்ளீட்டாக சரி பண்ணும். நீரடைப்பு, விந்து நட்டம், அஜீரணம் போன்ற நோய்களுக்கும் இந்த கல்நார் பஸ்பத்தை பயன்படுத்தலாம்.